வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா சுற்றுப்பயணம் தொடர்பாக அறிவிப்பை வெளியிடவுள்ள விஜய். தமிழக வெற்றிக் கழகம் கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. முறைப்படி இருபத்தி இரண்டாம் தேதி தனது ட்விட்டர் பக்கத்தில் அக்கட்சி தொடர்பான அறிக்கையை வெளியிட்டிருந்தார் அக்கட்சியின் தலைவரான திரு விஜய் அவர்கள். அந்த கட்சிக்கான கொடி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. அக்டோபர் மாதத்தில் அந்த கட்சிக்கான முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பரந்தூரில் தனது கள அரசியலை முதல் முறையாக துவக்கியிருந்தார் விஜய் அவர்கள். தொடர்ச்சியாக தனது இறுதி படத்தில் நடித்துக்கொண்டு கட்சி நிகழ்ச்சிகளிலும் கவனம் செலுத்தி வருகிறார். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்களின் பதவிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் முதற்கட்டமாக பத்தொன்பது மாவட்ட செயலாளர்களினுடைய பதவியை அறிவித்திருந்தார் திரு விஜய் அவர்கள். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக பத்தொன்பது மாவட்ட செயலாளர்கள் என தொடர்ந்து நான்கு கட்டமாக மாவட்ட செயலாளர்களினுடைய பதவிகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. ஒரு சிலர் பதவி கிடைக்காதவர்கள் விரக்தியில் தொடர்ந்து விஜய் அவர்களை சந்திக்க முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மாவட்ட செயலாளர்களோடு உரையாடிய விஜய் அவர்கள், மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு பதவி வழங்குகிறோம் என்பதில் என்னோடு முரண்பட தேவையில்லை, அது தமிழக வெற்றிக் கழகத்தை வலுப்படுத்தும். நான் எந்த இடத்தில் அமர்ந்திருந்தேனோ அதே இடத்தில் உங்களை அமர வைத்து அழகு பார்ப்பதுதான் எனது முதல் வேலை. அதற்காகத்தான் இந்த கட்சியையும் தொடங்கியுள்ளோம். நீங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வெற்றிக்காக தொடர்ந்து பாடுபட வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும். உங்கள் மீது ஒரு சிறு குறையும் ஏற்படக்கூடாது. உங்கள் மீது குற்றச்சாட்டு எழுந்தால் உடனடியாக உங்களை பதவியிலிருந்து நீக்கவும் நான் தயங்க மாட்டேன் என அறிவித்திருந்தார். மேலும் தங்களது கட்சியின் கொள்கை தலைவர்களாக அறிவிக்கப்பட்டிருந்த ஜான்சிராணி, அம்பேத்கர், பெரியார், காமராஜர் மற்றும் அஞ்சலை அம்மாள் போன்றோர்களினுடைய சிலையையும் அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் திறந்து வைத்திருந்தார். இந்த சமயத்தில் மாற்றுக் கட்சியிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு மாநில தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருந்தது. இதேபோன்று அதிமுகவிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த நிர்மல் குமாருக்கு ஊடகப் பிரிவு இணைச் செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டிருந்தது. இதைத்தான் விஜய் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடிய தலைவர்களுக்கு உடனடியாக பதவியை வழங்குகிறோம் என்பதில் நீங்கள் மாறுபட தேவையில்லை. அது இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் நமது கட்சியை மேலும் விரிவுபடுத்தவும் உதவும் என குறிப்பிட்டிருந்தார். இது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் சுற்றுப்பயணம் எப்பொழுது தொடங்கும் எனவும் அறிவிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் தனது இறுதிப்படத்தில் நடித்து முடித்த பின்பு விஜய் அவர்கள் தனது முதல் சுற்றுப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்று மாவட்ட செயலாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவருக்கும் தனது முகம் பதித்த வெள்ளி நாணயத்தையும் அளித்து வருகிறார் விஜய் அவர்கள். அவர்களோடு தனித்தனியாகவும் ஆலோசனை நடத்தி வருகிறார். தமிழக வெற்றிக் கழகத்தில் மாவட்ட செயலாளர் பதவிக்கு பணம் கேட்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. எனவேதான் அதனை தீர்த்து கொள்வதற்காக புஸ்ஸி ஆனந்த் மற்றும் வெங்கட்ராமன் போன்றோர்களை வரவிடாமல் விஜய் அவர்களே நேரடியாக மாவட்ட செயலாளர்களை தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தியதாகவும், ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களோடும் பத்திலிருந்து பதினைந்து நிமிடம் ஆலோசனை நடத்தியதாகவும், அப்பொழுது மாவட்ட செயலாளர்களின் பதவிக்கு பணம் கேட்கப்பட்டதா என்பது குறித்து விசாரிக்கப்பட்டதாகவும், மேலும் இந்த மாவட்ட செயலாளர்கள் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி மக்களுக்காக மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டும் என்பது குறித்த ஆலோசனை வழங்கப்பட்டதாகவும், மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் வியூக பொறுப்பாளரான ஜான் ஆரோக்கியசாமியும் இவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். அவர் தேர்தல் பிரிவு செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அரசியல் மற்றும் தேர்தல் பிரிவு தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் அவர் கண்காணிப்பில் விடப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் கூட்டணி அமைப்பது, எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது தொடர்பான ஆலோசனை விஜயோடு அவர் செய்து அதற்கான முடிவுகளை மேற்கொண்டு வருகிறார். மேலும் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஒரு சர்வேயையும் அவர் எடுக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.